வணக்கம் நண்பர்களே, welcome to my channel let's play Dream eleven Tamil. இன்றைக்கி நம்ம என்ன மேட்சோட ட்ரீம் லெவன் ப்ரெடிக்ஷன் பார்க்க போனால், கலே வெர்சஸ் தம்புலாவோட லங்கா பிரீமியர் லீக்கோட டி டுவெண்ட்டி மேட்சோட ட்ரீம் லெவன் ப்ரெடிக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்படி இல்லைனா தமிழன் ட்ரீம் லெவன் கிங்னு நீங்கள் சர்ச் பண்ணால் கூட நம்ம சேனலில் ஜாயின் பண்ணிடலாம். முக்கியமான அப்டேட் ப்ளஸ் ஃபைனல் டைம் வந்து நம்ம சேனலில் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம டேரெக்டாக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போகலாம். அதாவது தம்புல்லா வைக்கிங்கோட ஸ்குவாட் நேம் லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து பாசிபிள் லெவன் பார்க்கலாம். அதாவது தரங்கா வந்து லாஸ்ட் மேட்ச் ஆடலை, அந்த மழையால் அந்த மேட்சே கன் கேன்சல் ஆகிட்டு, ஆனாலும் இந்த மேட்ச் ஆடுறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதால நான் பிளேயிங் லெவனில் கொடுத்துருக்கிறேன். ஒருவேளை ஆடலைன்னா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்க போனால் தரங்காவும் சரி டிக்குலாவும் சரி ரெண்டு பேருமே லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் நல்லா ஆடு ஆடுவாங்க நான் சொல்லியிருந்தேன். அதாவது அறுபது ரன் அடிக்கும் போது கூட நான் சொல்லியிருந்தேன், இவரை வந்து அதுக்கு முந்தின ப்ரெடிக்ஷனில் டிக்குலாவை வைஸ் கேப்டனை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அவர் ஸ்கோர் பண்ணுவார் அப்படின்னு. அதே மாதிரி அறுபது ரன் அடிச்சிருந்தார். யாரெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னு தெரில. தரங்காவும் நல்ல ஒரு ஸ்டோரி சொல்லி சொல்லியிருந்தேன், நல்ல பேட்ஸ்மேன் அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சலோ பெரேரா வந்து இந்த மேட்ச் வந்து கண்டிப்பாக குட் ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக ஏஞ்சலோ பெரேராவை கேப்டனாக வைஸ் கேப்டனாக இல்லை ஜிஎல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சமித் பட்டேல் வந்து உண்மையிலே நல்ல ஒரு கேப்டன் வைஸ் கேப்டன் ஆப்ஷன். ஏன்னு கேட்டிங்கன்னா டூ டவுன் இறங்குறாரு, ப்ளஸ் நாலு ஓவர் பவுலிங்கும் பண்ணிடுறாரு, குறைஞ்சது மூணு ஓவராச்சும் பவுலிங் பண்ணிடுவார். அதனால் கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு விக்கெட் எடுக்கிறாரு, ப்ளஸ் பேட்டிங்கும் பண்ணுறாரு. ஸோ ரொம்ப அட்வான்டேஜான பிளேயர். எஸ்எல்ல வந்து சேஃபான கேப்டன்னு கூட சொல்லலாம் நம்ம. அடுத்து பார்த்திங்கன்னா தர்ஷனும் அதே மாதிரி தான், இவ்வளோ நாள் பவுலிங் பண்ணல, இப்போ பவுலிங்கும் பண்ணி விக்கெட் எடுக்கிறாரு. கேப்டன்னு சொல்கிறதால அவர் வந்து எல்லா மேட்சுமே முப்பது ரன்னுக்கு மேலே கண்டிப்பாக அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அது மட்டும் இல்லாமல் விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து ஷின்வாரி பார்த்திங்கன்னா ஆவரேஜான பிளேயர் தான். அடுத்து அன்வர் அலி திடீர்னு விக்கெட்டு மூணு விக்கெட்டு அப்படிலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் கூட நிறையா ஸ்டோரி சொல்லி தான் அன்வர் அலியை பற்றியும் சொல்லியிருந்தேன். அடுத்து மெண்டிஸாக இருக்கட்டும் ஒரு விக்கெட்டு, ரஞ்சிதா ஒரு விக்கெட்டு, அடுத்து புஷ்பா குமாரா ரெண்டு விக்கெட்டு, கொலம்பேஜ் வந்து ஒரு விக்கெட் ஒன்றும் எடுக்கலை. ஸோ இதுதான் பவுலிங்கோட ஸ்டேட்டஸ். இதில் வந்து நீங்கள் பவுலிங்கில் வந்து யாரெல்லாம் கண்டிப்பாக எடுக்கணும் பார்த்தீங்கன்னா அன்வர் அலியையும் ரஞ்சித்தையும் எடுத்துருங்க, கண்டிப்பாக முக்கியமான ஒரு பவுலர். நம்ம வந்து ப்ளஸ் சமித் பட்டேல் தர்ஷுன் எடுக்கிறதுல அவங்களும் பவுலிங் பண்ணுவாங்க. டிக்வெல்லாவே நம்ம கவர் பண்ணிடலாம். ஸோ இதான் இந்த டீமோட ப்ரெடிக்ஷனு. இப்போ வந்து கல்லையோட ஸ்குவாட் நேம் லிஸ்ட் இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ அவங்களோட பாசிபிள் லெவன் பார்த்தோம்னா குணத்திலக இவர் வந்து உண்மையிலே நாலு மேட்ச் விளாண்டு நாலுமே வேறு லெவலில் விளாண்டுட்டு இருக்காரு. ட்ரீம் லெவனில் வந்து நூறு பேர் நாளைக்கு விளாட்றாங்கன்னா இந்த மேட்ச் வந்து அதில் ஐம்பது பேர் வந்து இவரை தான் கேப்டனாக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இவரை கேப்டனாக போடாமல் இல்லை வைஸ் கேப்டனாக போடாமல் போயோன்னா ரிஸ்க்காக போனால் இவர் அவுட் ஆனால் நம்ம கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க, கேப்டன் வைஸ் கேப்டனாக போடாமல் இவர் அன்னைக்கு பார்த்து அடிக்காமல் போயிட்டாருன்னா நம்ம வந்து கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் வந்து ஹையாக இருக்குது. அதே தான் நம்ம கேப்டன் வைஸ் கேப்டன் போடாமல் இவர் ஒரு ஐம்பது ரன் அடித்தா கூட நம்ம வந்து லாஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ரிஸ்க்காக எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவரை வந்து ட்ராப் கூட பண்ணுங்க நண்பா. எனக்கு தெரிஞ்சு ட்ராப் பண்ணி கூட பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு மேட்ச் தானே வந்தால் வருதுன்னு ட்ராப் பண்ணலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி அலியும் இருக்கட்டும், அசம்கானாக இருக்கட்டும், ராஜபக்சே இருக்கட்டும் சூப்பராக விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்ட் மேட்ச் வந்து ஒன் சைடாக வின் பண்ணிட்டாங்க. அந்த லெவலுக்கு பேட்டிங் வந்து சூப்பராக பண்ணாங்க. பவுலிங்குமே நான் சொன்ன மாதிரி அமீர் ஒரு விக்கெட்டு கூட எடுக்கலையடா, என்னடா பண்ணிகிட்டு இருக்க, முன்னெல்லாம் பார்த்தா முன்னாடி வந்து பயங்கரமாக ப பயப்படுவாங்க, இப்போலாம் அமீர்னாலே டம்மி ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அவரே அஞ்சு விக்கெட் எடுத்துட்டார், பயங்கரமாக பவுலிங் பண்ணார், சூப்பராக இருந்தது. அடுத்து வந்து சண்டைக்கானும் தஞ்சானை பற்றி நான் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில். என்ன சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக இவங்க விக்கெட் எடுப்பாங்க, ஆனால் வந்து ஒரு ஒரு விக்கெட்டில் ரெண்டு விக்கெட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் சண்டைக்கான் வந்து மூணு விக்கெட் எடுத்துட்டார். உண்மையிலே அற்புதமான பவுலிங் அன்னைக்கு. அடுத்து வந்து தஷூரா பார்த்தீங்கன்னா விக்கெட் எதுவும் எடுக்கல. அடுத்து லாக்ஷன் வந்து காமனாக ஒரு விக்கெட் எடுத்தார் எல்லா மேட்சும். ஸோ இந்த மேட்ச் நம்ம அவரை ட்ரை பண்ண போகிறோம். அடுத்து வால்டனாக இருக்கட்டும், ஜெயசூர்யாவாக இருக்கட்டும், ஸ்ரீவர்தனையாக இருக்கட்டும், ரொம்ப மொ மொக்க பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இல்லை வால்டன் வேணால் என்னைக்காச்சும் ஒரு நாள் பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணலாமே தவிர வேறு யாரும் என்றைக்கும் பெ பெஸ்ட்டாக கொடுக்க முடியாது. இப்போ வந்து ஸ்மால் லீக்கில் வந்து நம்ம யாரை கேப்டனாக போடலாம் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சு ஆப்ஷன் இருக்குது நண்பா. டிக்வெல்லாவை ட்ரை பண்ணலாம், ஏஞ்சலோ பெரேராவை ட்ரை பண்ணலாம், சமித் படேல் ட்ரை பண்ணலாம். ஏன்னா பேட்டிங் பவுலிங் இருக்குது. தசுனுக்கு பேட்டிங் அண்ட் பவுலிங் இருக்குது. இதில் வந்து குணத்திலகாவுக்கு பேட்டிங் மட்டும்தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து யாரை ட்ரை பண்ணணுங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்காங்க. குணத்திலகாவை பற்றி நான் சொல்லிட்டேன். கேப்டன் வைஸ் கேப்டனாக இல்லை அவரை ட்ராப் பண்ணிவிட்டு போய் அவர் ஒரு பத்து ரன்னுக்குள்ளே அவுட் ஆக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம ஒன் சைடாக வின்னு நண்பா. நம்ம எந்த மொக்க பிளேயர் எடுத்தாலும் நம்ம வந்து ஒன் சைடாக வின் ஆயிடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா அவர் ஒரு ஐம்பது ரன்னு, முப்பது ரன்னு, நாற்பது ரன் அடித்தா கூட நம்ம தோக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ கிராண்ட் லீக்கில் வந்து ரிஸ்க்கான பிக் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜபக்சே, அன்வர் அலி, அசம் கான் இந்த மூணு பேரையும் ட்ரை பண்ணால் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்னு எனக்கு தோணுது நண்பா. நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நான் டேரெக்டாக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடுறேன். நெட்டு ஸ்லோவாக இருக்குது நண்பா. ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போகலாம். அதாவது விக்கெட் கீப்பரில் வந்து நான் வந்து அசம் கானாவும் எடுத்திருக்கேன், டிக்வெல்லாவையும் ட்ரை பண்ணியிருக்கேன். ரெண்டு பேருமே சூப்பராக ஆடினாங்க. லாஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக ரெண்டு டீம்லேருந்து ரெண்டு பேரும் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஐம்பது ரன்னுக்கு மேலே அடித்தாங்க. அதனால் நம்ம எடுத்திருக்கோம். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஏஞ்சலோ பெரேரா வந்து நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார் அப்படின்னு தோணுது. ஸோ அகைன் நான் சொல்கிறேன், குணத்திலகாவை ட்ராப் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு தோணுது. ஆனால் இன்னொரு ஆப்ஷன் சொல்கிறேன், இது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன். ட்ராப் பண்ணாமல் நம்ம வந்து என்ன அவரை எடுக்க எடுத்துட்டு அவர் அடிக்கலைன்னா காமனாக எல்லாரும் மாதிரி நம்ம வந்து வின் பண்ணுறது வந்து மற்ற பிளேயர்ஸ் வச்சு தான் இருக்கும். அதுதான் எடுக்காமல் விட்டு ட்ரை பண்ணோன்னா கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் வரும் அப்படின்னு தோணுது. அடுத்து வந்து அர்ஷன் அலியும் அதே மாதிரி தான் நல்ல லாஸ்ட் மேட்ச் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணார். ஆல்ரவுண்டரில் வந்து தசுனும் சரி சமித் படேலும் சரி பேட்டிங் அண்ட் பவுலிங் இருக்கிறதால நம்ம ரெண்டு பேருமே காமனாக பிக் பண்ணிக்கிறோம். அடுத்து பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா, அன்வர் அலி, ஆமீர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாக்ஷன். ஏன்னா லாக்ஷன் வந்து எல்லா மேட்சும் ஒவ்வொரு விக்கெட் ஸ்கோர் பண்ணிடுறாரு. அதனால் கண்டிப்பாக லாக்ஷனை நம்ம ட்ரை பண்ணலாம். சண்டக்கானை வந்து எல்லோரும் இந்த மேட்ச் ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் ஒரு விக்கெட் எடுக்கிறது வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும். மேக்ஸிமம் ஒரு விக்கெட் வேணால் எடுக்கலாம், அதுக்கு மேலே எடுக்க சான்ஸ் கம்மி இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அமீரா இருக்கட்டும், அன்வர் அலியாக இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், எல்லாருமே நல்ல ஆப்ஷன். ஸோ இப்போ வந்து நம்ம டீமை சேவ் பண்ணலாம். அதான் அகைன் குணத்திலகாவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலை. ஸோ கேப்டன் வந்து நான் சமித் பட்டேல் கொடுக்கேன். வைஸ் கேப்டன் வந்து தசுனு கொடுத்தா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சேஃபாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்று கேப்டனாக போடணும், இல்லை வைஸ் கேப்டனாக வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி ஆகணும். ஸோ அதனால் நம்ம சேவ் பண்ணிக்கலாம் டீமை. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், டிக்வெல்லா, ஏஞ்சலோ பெர்ரா, தர்ஷுனு, சமித் பட்டேல், ரஞ்சிதா, அன்வர் அலி, கானு, அஷன் அலி, குணத்திலக, லாக்ஷனு, அமீர். ஸோ இதான் நம்ம டீமு. நம்ம ஃபைனல் டீம் வந்து நம்ம டெலகிராம் சேனலில் வந்துடும். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். எதுனாலும் கமெண்டில் கேளுங்க. ஒரு ஒன் ஹவரில் எல்லாருக்குமே டோட்டலாக ரிப்ளை பண்ணி விட்ருவேன். ஸோ எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம். Let's play dream eleven Tamil.